அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இறுதி அர்ப்பணம் செய்த அருள் சகோதரிகளை வாழ்த்தும் நேரம். உங்களோடு சேர்ந்து மீண்டும் ஒரு முறை அருள் சகோதரி செலஸ்டின் மேரி, அருள் சகோதரி பிரின்சி லிசா அவர்கள் அனைவரையும் மனமகிழ்ந்து நெஞ்சார வாழ்த்தி அவர்களுடைய பணி சிறக்க வேண்டும் என்று பாராட்டி ஜெபிப்போம். இந்த நேரத்தில் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். சிவகங்கை மறைமாவட்டத்தில் பெங்களூர் புனித அன்னாள் அருள் கன்னியர்கள் இருபது முப்பது ஆண்டுகளாக பணி செய்து கொண்டு வருகின்றார்கள். அதில் குறிப்பாக இளையாங்குடி பெரிய கல்வி நிறுவனம், மருத்துவ மனையும் உண்டு. கோட்டையூர், மூக்கையூர் ஆகிய மூன்று இடங்களிலே அவர்கள் சிறப்பாக பணி செய்து கொண்டு வருகின்றார்கள். அதை நேரடியாக பல முறை பார்த்தவன் என்கிற முறையில் தான் என்னுடைய நன்றியை தெரிவிக்கும் வகையில் அவர்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்தேன் என்பதை முதன் முதல் இந்த நேரத்திலே நன்றியோடு பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். வேறு இடங்களிலும் அவர்கள் முயற்சி செய்தார்கள். முத்துப்பட்டணம் அங்கும் ஓராண்டு தங்கியிருந்து பணி செய்தார்கள். வாய்ப்பு அதிகமாக இல்லாத காரணத்தினால் அங்கிருந்து விடைபெற்று விட்டார்கள். வேறு திருவாடானை பக்கத்திலும் சில முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஏதோ ஒரு வகையில சிவகங்கை மறைமாவட்டத்தின் மீது அவர்களுக்கு ஒரு தனி விருப்பம், பிரியம். அந்த அடிப்படையில் மிகச் சிறப்பாக பணி செய்து கொண்டு வருகின்றார்கள் என்பதை எண்ணி உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். இந்த நேரத்திலே தலைமை அன்னை, மாநில தலைமை அன்னை, இன்னும் அருள் சகோதரிகள் எல்லாரையும் நெஞ்சார பாராட்டி மகிழ்கின்றேன். இன்னும் ஒரு செய்தி, இருவரிலே இன்றைக்கு இறுதி அர்ப்பணம் செய்த இருவரிலே ஒருவர் எங்கள் மறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர், அருள் சகோதரி பிரின்சி லிசா சாத்தமுத்தி என்கிற கிளை கிராமத்திலிருந்து இந்த சபையில் சேர்ந்து இன்று சிறப்பாக தம்முடைய இறுதி அர்ப்பணத்தை செய்திருக்கிறார்கள். ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கிராமத்துக்கு மே மாதம் ரெண்டாம் தேதி, இன்னைக்கு நாலாம் தேதி, ரெண்டாம் தேதி இதே ஊரிலிருந்து இன்னொரு சகோதரி, அவங்க பேர் வந்து சோஃபியா, அவர்கள் திருச்சி மன்னிக்கணும் மதுரை புனித அமலோற்ப மாதா சபையில் சேர்ந்து இறுதி அர்ப்பணத்தை கொடுத்தார்கள். இவ்வாறு ஒரே ஆண்டிலே இருவர் இறுதி அர்ப்பணத்தை ஆண்டவருக்கு அளித்து இந்த சபைகளுக்கு என்று சொல்வதை விட திருச்சபைக்கு, இந்த சமுதாயத்திற்கு தங்களுடைய பங்களிப்பை செய்ய முன்வந்திருக்கிறார்கள். எனவே அவர்களை நெஞ்சார பாராட்டி மகிழ்கிறேன். அவர்களுடைய பெற்றோர், உற்றார், உறவினர் அனைவருக்கும் என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய விழாவிலே கலந்து கொண்டு இந்த திருப்பலியை தலைமையேற்று நடத்துகின்ற அந்த ஒரு பேற்றை எனக்கு அருளிய அருள் சகோதரி கமலா அவர்களுக்கும் மாநில தலைவி அருள் சகோதரி செல்லா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு செய்தியை சொல்ல மறந்துவிட்டேன். இந்த மாநிலத்தினுடைய தலைவி அருள் சகோதரி ஸ்டெல்லா கோட்டையூரில் இருந்து கொண்டு இளையாங்குடியில பணி செய்தார்கள். அப்புறம் துணை துணை தலைமை அன்னை அருள் சகோதரி பிந்து இளையாங்குடியில ரொம்ப ஆண்டுகள் இருந்தார்கள். இப்பொழுது வேம்பார்பட்டியில் பணி செய்து கொண்டு வருகின்றார்கள். அந்த அளவுக்கு பல மாநில தலைவிகளை எங்களுடைய சிவகங்கை மறை மாவட்டம் கொடுத்திருக்கு.
அன்பில் கலந்தேன், ஆர்வத்தை பெற்றேன். வஞ்சகமில்லா நெஞ்சத்திற்கு நான் என்றும் தலைவணங்க கடமைப்பட்டுள்ளேன். சிவகங்கை சீமையிலே தேரோடும் வீதியிலே எங்களை பெருமைமிக்க ஆர்வத்தோடு இன்று மட்டுமல்ல, என்றோ எங்கோ எங்களுடைய பச்சை கிளி போன்று பறந்த எங்களுடைய அருட்சகோதரிகள் ஆரம்பித்த காலங்களிலிருந்து இன்று வரை எமது சபைக்கு உற்சாகமும் ஆர்வமும் ஊட்டி வருகின்ற எம் பாசமிகு ஆயர் அவர்களுக்கு எம் சபையின் சார்பாக எம் சபை தலைவி அருட்சகோதரி கமலா அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி இந்த மாலை அணிவித்து எங்களோடு இந்த மகிழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த ஆயர் அவர்களுக்கு உள்ளம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் மனம் வண்ணமாக இப்பொழுது எம் அருட்சகோதரிகள் முன் வருகின்றனர்.
எப்பொழுதும் நான் எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்று ஊன்று கோலாக இருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கும் பாசமிகு பங்கு தந்தை அருட்தந்தை அடைக்கலராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.